வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன செய்தி பார்க்க போறோம்னா, பதினைந்து வயது வருடங்களாக உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் தனது தந்தையின் பிறந்த நாளில் நயன்தாரா போட்ட உருக்கமான பதிவு. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். தன் தந்தையின் பிறந்த நாளில் நயன்தாரா பதிவிட்டு இருக்கும் புகைப்படம் தான் தற்போது இணையதளத்தில் பயங்கரமான ட்ரெண்டிங் ஆகி வருகிறது. தொகுப்பாளராக தன்னுடைய பயணத்தை தொடங்கி இன்று சினிமாவில் ஒரு டாப் நடிகையாக, தமிழ் சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகையில் ஒருவராக, லேடி சூப்பர் ஸ்டாராக நயன்தாரா கலக்கி வராங்க. இவங்க முன்னணி நடிகை மட்டுமல்லாமல் தயாரிப்பாளராக திகழ்ந்து கொண்டு வராங்க. சமீப காலமாக இவங்க கதாநாயகிக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் படங்களை தேர்ந்தெடுத்து நடித்து வராங்க. அந்த வகையில கடந்த ஆண்டு நடிகை நயன்தாரா நடிப்பில் அட்லி இயக்கத்தில் வெளியாகியிருந்த திரைப்படம் தான் ஜவான். இந்த படம் மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றது. இதையடுத்து சமீபத்தில் நடிகை நயன்தாரா நடிப்பில் வெளியாகியிருந்த படம் தான் அன்னபூரணி. இயக்குனர் நிலேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் உருவான இந்த படத்தில் நயன்தாராவுடன் Jai, Sathyaraj, K S Ravikumar, Redin Kingsley, Chakravarthy உட்பட ரெடின் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இதையடுத்து தற்போது நயன்தாரா அவங்க ஹாலிவுட், பாலிவுட் என பல திரைப்படங்கள்ல கமிட் ஆகி நடித்து வராங்க. மேலும் நயன்தாரா சினிமா வாழ்க்கையில் பிஸியாக இருந்தாலும் தொழிலதிபராக கலக்கி கொண்டு வராங்க. இப்படி இவங்க சினிமாவில் உச்சத்தில் இருந்து இவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் பல சர்ச்சைகளை சிக்கி வந்தாங்க. அதிலும் பிரபுதேவா சிம்புவின் காதல் விவகாரத்தில் நயன்தாரா பெயர் ரொம்பவே கெட்டு போனது. இருந்தாலும் மனம் தரலாமல் நயன்தாரா தன்னுடைய கெரியர்ல கவனம் செலுத்தி வந்தாங்க. கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் மகாபலிபுரத்தில் உள்ள ஹோட்டலில் விக்னேஷ் சிவன் நயன்தாரா திருமணம் பிரம்மாண்டமாக நடைபெற்று வந்தது. இந்த திருமணத்துல ஹாலிவுட் முதல் பாலிவுட் வரை ஏராளமான பிரபலங்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி வந்தாங்க. திருமணமான நான்கே மாதத்தில் வாடகத்தாய் மூலம் இவங்க இரட்டை ஆண் குழந்தை பெற்றெடுத்தாங்க. திருமணத்துக்கு பிறகு நயன்தாரா விக்னேஷ் சிவன் இருவருமே தங்களின் கெரியரில் விக்னேஷ் சிவன் கவனம் செலுத்தி வந்தாரு. இந்த நிலையில நடிகை நயன்தாரா அவங்க தன்னுடைய தந்தையின் பிறந்த நாளுக்கு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. அதுல அவங்க தன்னுடைய சிறு வயதில் தன் தந்தையுடன் இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என் ஹீரோ என்றும் என் அன்பு லவ் you அச்சா என்று பதிவிட்டிருக்காங்க. இவரை அடுத்து நயன்தாராவின் கணவர் இயக்குனர் விக்னேஷ் சிவனும் தன்னுடைய மாமனாருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை பதிவிட்டிருந்தார். தற்போது இவர்களின் பதிவு தான் இணையதளத்துல வைரலாகி வருது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நிகழ்ச்சி ஒன்றில் பேட்டியில் நயன்தாரா என் குடும்பத்தை பற்றி நான் பெரியதாக பேசுவது கிடையாது, அவர்கள் ஒரு தனி உலகத்தில் வாழ்ந்து கொண்டு வராங்க. என் அப்பாவை பற்றி நான் பெரியதாக பேசியதே இல்லை. அவர் ஒரு ஏர்ஃபோர்ஸ் ஆபீசர். என் தந்தைக்கு பன்னெண்டு பதிமூணு வருடங்களாக உடல்நிலை சரியில்லை. நான் தற்போது இப்படி இருக்கிறேன் என்றால் அது அனைத்துமே தந்தையிடம் இருந்து வந்ததுதான். அவர் தற்போது மருத்துவமனையில் இருக்கிறார். என் அப்பாவின் விஷயத்தில் மட்டும் அவர் முன்பு எப்படி இருந்தாரோ அப்படி என்னால் மாற்றி அமைக்க முடியல.
அது மட்டும் இல்லாமல் என்னால் மாற்றியமைக்க முடியும் என்றால் நன்றாக இருக்கும் என்று கண்ணீர் மல்க நயன்தாரா அவங்க கூறியிருந்தாங்க அந்த வீடியோல. இப்போது அது வைரல் ஆகி வருது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.